இப்ப நீங்க வீடியோல பாத்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் சேலம் டு கோயம்புத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில ஹைவேக்கு மிக அருகாமையில், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம லே அவுட்ல இருந்து வெறும் நூத்தி ஐம்பது மீட்டர் தொலைவுல ஹைவேஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சீரகாபாடி பஸ் ஸ்டாப்பும் நம்ம லே அவுட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நூத்தி ஐம்பது மீட்டர்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல உங்களுக்கு ஹைவே மற்றும் பஸ் ஸ்டாண்ட் வந்துருதுங்க. இந்த வீட்டுமனை பிரிவு சேலம் புதிய பேருந்து நிலையத்துக்கு சரியா ஒரு பன்னிரெண்டு டு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப பீக்கா போயிட்டு இருக்கு. என்ன காரணம்னா கல்லூரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கல்லூரிகள் இந்த ஏரியாவை சுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம விநாயகர் மிஷன் மருத்துவக் கல்லூரி நம்ம லே அவுட்ல இருந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவுல விநாயகர் மிஷன் மருத்துவக் கல்லூரி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த வீட்டுமனை அமைச்சிருக்கோம். இந்த வீட்டுமனையோட பேர் பாத்தீங்க அப்படின்னா டாக்டர்ஸ் அவென்யூங்க. இந்த வீட்டுமனை பிரிவுல என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவ் கொடுத்துருக்கோங்க. முப்பத்தி மூணு அடி அகலத்துல தார் ரோடு கொடுத்துருக்கோம். தார் ரோடோட ரெண்டு பக்கமும் காங்கிரீட்ல ஹெவியான டிரைனேஜ், உங்களுக்கு நாற்பது வருஷம் ஆனா கூட டிரைனேஜ் எந்த ஒரு டேமேஜும் ஆகாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஹெவியான டிரைனேஜ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் லைன் கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருக்கோம். வீதி வீட்டுமனை பிரிவோட அனைத்து தெருக்களும் பாத்தீங்கன்னா ஈபி கம்பம் மற்றும் ஸ்ட்ரீட் லைட் அமைச்சு கொடுத்துருக்குங்க. இது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுமனை பிரிவை சுத்தி உங்களுக்கு கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருக்கோம். ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவு இது. குடியிருப்புகள் சூழ்ந்த நீங்க வீடியோல பின்னாடி பார்க்கும்போதே தெரியும் வீடுகள் எவ்வளவு இருக்குன்ட்டு. அந்த வீடுகள் நிறைந்த ஒரு சூழல்ல நடுவுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹைவேஸ் டச்லயும் பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகாமையில இந்த வீட்டுமனை பிரிவு அமைச்சு கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு லோன் வேணும் அப்படின்னாலுமே இன்னைக்கு இருக்க மார்க்கெட் வேல்யூ நம்ம வீட்டுமனை பிரிவு வந்து நீங்க எவ்வளவுக்கு வாங்க போறீங்களோ அந்த வேலையில இருந்து உங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து உங்களுக்கு வங்கி கடன் வசதி நம்ம கம்பெனி சார்பாக ஏற்படுத்தி பண்ணி கொடுத்துறோம். இந்த விலையை தெரிஞ்சுக்கணும், வேற ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப வேகமா வந்து இந்த வீட்டுமனை வந்து விற்பனை அடைய என்ன ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான பீக்ல போயிட்டு இருக்க லொகேஷனுங்க. அதனால எவ்வளவு சீக்கிரம் நீங்க வரீங்களோ அவ்வளவு சீக்கிரத்துக்கு உங்களுக்கு பிடித்தமான பிடித்தமான திசையில பிடித்தமான வீட்டுமனை பிரிவை வந்து நீங்க தேர்வு பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்க ஒரு வீட்டுமனை பிரிவு வாங்குறீங்க அப்படின்னா வீடு கட்டி குடியேறதுக்கு நூறு சதவீதம் சிறந்த வீட்டுமனை பிரிவுங்க. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்க வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்க செலுத்தக்கூடிய முதலீடு ஒவ்வொரு ரூபாயும் ஓரிரு வருடங்கள்லயே பல மடங்கா பெருகும் அப்படிங்கிறதுல ஒரு சிறு சந்தேகமும் கிடையாது. அருமையான வீட்டுமனை பிரிவு. உங்களுக்கு உடனடியாக வந்து பார்த்து உங்களுக்கு பிடித்தமான வீட்டுமனையை தேர்ந்தெடுத்து உங்களோட எதிர்காலத்தையும் உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்தையும் வளமாக்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.